ஒரு நடிகர் புதுசா கட்சி ஆரம்பிச்சு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த மாணவர்கள் வந்து நீங்க தாங்க அண்ணா 2026ல நீங்க தாங்க இந்த நாட்டுக்கு வரணும்னா, நீங்க தாங்க கொடியேற்றணும்னா அவர் அப்படிங்க, ஆமாங்க அப்படின்ட்டு அந்த பிள்ளைய
ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா, எங்க ஊர்ல சாக்கடை சரியில்லைங்கண்ணா, நீங்க தானே வந்து அதெல்லாம் போட்டு கொடுக்கணும்.
யாரு? ஒரு பிள்ளை வந்து பெரியப்பாங்குது, ஒரு பிள்ளை சித்தப்பாங்குது, சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பேச வச்சு ஒரு நடிகர் புதுசா கட்சி ஆரம்பிச்சு மாநிலத்திலேயே பரீட்சையில நல்லா ஜெயிச்ச மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு கொடுக்கறத ஒரு ஆசிரியர்ங்கிற முறையில நான் வரவேற்கிறேன். ஆனா பாராட்டு கொடுத்துட்டு வந்து அந்த ஒரு சால்வையும் வாங்கிட்டு சீல்டையும் வாங்கிட்டு அந்த பிள்ளைய
பாராட்டு கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா, எங்க ஊர்ல சாக்கடை சரியில்லைங்கண்ணா. எங்க ஊர்லங்கண்ணா பள்ளம் தோண்டி இன்னும் ரோடு போடாம வச்சிருக்காங்கண்ணா. நீங்க தானே வந்து அதெல்லாம் போட்டு கொடுக்கணும்.
யாரு? பரீட்சையில பிரைஸ் வாங்குற ஒரு பிள்ளைய என்ன பேசணும்னு சொல்லி கொடுத்து ஒருத்தன் கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறேன். ஒரு புள்ள அப்பாங்குது, ஒரு புள்ள அண்ணாங்குது, ஒரு புள்ள வந்து மாமாங்குது, ஒரு புள்ள வந்து பெரியப்பாங்குது, ஒரு புள்ள சித்தப்பாங்குது, சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பேச வச்சு அவரு இப்படி நின்று கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதாவது ஒருத்தனை தொடர்ந்து நம்ம புகழ்ந்தோம்னாலே என்ன அர்த்தம்னா அவன் வீணா போறான்னு அர்த்தம். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த மாணவர்கள் வந்து நீங்க தாங்க அண்ணா 2026ல நீங்க தாங்க இந்த நாட்டுக்கு வரணும்னா, நீங்க தாங்க கொடியேற்றணும்னா அவர் அப்படிங்க, ஆமாங்க அப்படின்ட்டு.